கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார், பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை நிறைவேற்றினார். The Lord has done what He planned. He has fulfilled His word. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாம் செய்ய வேண்டுமென்று நினைத்ததை நிறைவேற்றுகிறவர், தம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றுகிறவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை சில நிமிடங்கள் தியானித்து நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தாம் செய்ய நினைக்கிறதை நிறைவேற்றவும் நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் செபிக்க போகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு நினைவுகள், நம்மை குறித்த நினைவுகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். God has a perfect plan about us. நம்மை குறித்து ஆண்டவர் ஒரு அழகான திட்டம், ஒரு நினைவுகள், யோசனைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உதாரணத்திற்கு ஜெபாவாகிய என்னை குறித்து ஆண்டவருக்கு தம்முடைய நினைவுகள் உண்டு. அந்த நினைவுகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். அந்த இடத்துல உங்களுடைய பெயரை போட்டு நீங்கள் சொல்லி பாருங்க. உங்களை குறித்து கர்த்தர் உங்களுடைய எதிர்காலங்களை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை குறித்து, உங்களுடைய தொழிலை குறித்து ஆண்டவர் ஒரு நினைவுகளோடு கூட இருக்கிறார். அந்த நினைவுகளின் ஹல்லேலூயா படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்ய வேண்டும் என்கிற ஒரு பாரத்தோடு கூட இந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன்பதாக நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில், நான் வெகு காலத்திற்கு முன் அதை நியமித்து பூர்வ நாட்கள் முதல் அதை திட்டம் பண்ணினேன் என்பதை நீ கேட்டதில்லையோ? ஏற்கனவே நான் அதை குறித்து நியமித்து வெகு காலத்திற்கு முன்னே அதை குறித்து நியமித்திருக்கிறேன். பூர்வ நாட்கள் முதல் அதை நான் ஏற்கனவே நான் திட்டம் பண்ணியிருக்கிறேன். நான் அதை நிறைவேற்றுவேன். நான் ஒன்று ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன். எப்போ தெரியுமா? நம்மை குறித்த திட்டங்கள், நோக்கங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உலக தோற்றத்திற்கு முன்னே என்று எழுதப்பட்டிருக்கிறது.
கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தவர், தா சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஆறு, தாயின் கர்ப்பத்தில் உண்டு பண்ணினவர் யோபு முப்பத்தி ஒன்று பதினைந்து. இது எல்லாவற்றிலையும் என்றைக்கோ எப்பொழுதோ ஆண்டவர் என்னை குறித்து தம்முடைய சிந்தனைகள் நினைவுகள் உடையவராய் கர்த்தர். இந்த நாட்களில் என் மகனுக்கு என் மகளுக்கு நான் இதை செய்ய வேண்டும், இந்த குடும்பத்திற்கு இதை செய்ய வேண்டும், இந்த திருச்சபைக்கு இதை செய்ய வேண்டும் என்கிற நினைவுகள் கர்த்தர் வைத்திருக்கிறபடினால் என்னோடு கூட சேர்ந்து ஆமேன் என்று சொல்லுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினொன்று சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவருடைய இருதயத்தின் நினைவுகள் மாறுகிறதல்ல, நம்மை குறித்த ஒரு நினைவுகள் அவருடைய இருதயத்தில் இருக்குமேயானால் அந்த நினைவுகளை கர்த்தர் தேவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் நிறைவேற்றுவதற்கு நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம், பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுகிறவர், தாம் நினைத்ததை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை செய்வார். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூணு சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். என்னென்ன செய்தார்? There is no sorcery against Jacob, no divination against Israel. It will now be said of Jacob and of Israel, see what God has done. ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில், ஹல்லேலூயா, என்னெல்லாம் செய்திருக்கிறார் என்பது நாம் அதற்கு சாட்சி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதை நிறைவேற்றுவார். அவர் என்ன சொல்றாரோ சொன்னதை அப்படியே நிறைவேற்றுகிற ஆண்டவர். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். Praise be to the Lord, the God of Israel, who with his own hand has fulfilled what he promised with his own mouth to my father David, for he said.
என்ன சொன்னாரோ தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் அவர் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். அப்போஸ்தலர் பதிமூன்று பதிமூன்றில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு, நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் நிறைவேற்றுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். He has fulfilled for us their children by rising up Jesus, as it is written in the second Psalms, You are my son, today I have become your father. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிதாக்களுக்கு, என்னுடைய பிதாக்களுக்கு, நம்முடைய பிதாக்களுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஆண்டவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அவர்களுக்கு செய்ய நினைத்ததை உங்களுக்கு செய்வேன் என்று சொல். Then I'll do to you what I plan to do to them. நான் அவர்களுக்கு என்ன செய்ய நினைச்சேனோ நான் அதை உனக்கும் செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். நம்மேல் நினைவுகளோடு கூட இருக்கிறவர், நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை குறித்தும் நினைவுகளோடு கூட இருக்கிறவர். தனிப்பட்டவங்களுடைய வாழ்க்கை குறித்து, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய பிஸ்னஸ் குறித்து, அருமையான கனத்திற்குரிய போதகர்களை உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய ஊழியத்தை குறித்தும் ஆண்டவர் நோக்கமுடையவராய் திட்டமுடையவராக இருக்கிறபடினாலே தம்முடைய நினைவுகளை உங்களுடைய ஊழியத்தில் நிறைவேற்றுவார், தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைவேற்றுவார், அவர் சொன்னதை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கண்களை மூடி தேவ சமூகத்தில் இந்த நாளையும் நம்மையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக, அதுவும் இந்த ஜூன் மாதத்தினுடைய கடைசி நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இன்னும் ஒரு இரு இருபது இருபத்தி நான்கு இருபது பத்து மணி நேரங்களுக்குள்ளாக ஒரு புதிய நாளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க தேவ சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் படிக்க கேட்ட வார்த்தைகளின்படி நீ செய்ய நினைத்ததை எங்களுடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில செய்யும். கர்த்தருக்கு நீ செய்ய நினைத்ததை எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில செய்யும். நீ செய்ய நினைத்ததை எங்களுடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில செய்யும். நீ செய்ய நினைத்ததை எங்களோட பிஸ்னஸ்ல செய்யுங்க, எங்களோட ஊழியத்துல செய்யுங்க. ஹல்லேலூயா. ஏற்கனவே நீங்க திட்டம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, அந்த திட்டங்கள் மாறுகிறதல்ல. இயேசுவின் நாமத்தினாலே, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இந்த ஊழியத்தில் நீர் நினைத்திருக்கிற நினைவுகளை செய்து ஆசீர்வாதமாய் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறபடினால் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து எங்களையும் இந்த நாளையும் ஒப்பு கொடுத்து தேவனுடைய திட்டங்கள் நிறைவேற சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen, amen.